அனைவருக்கும் வணக்கம். TET நானூறு ஆசிரியர்கள் பணிகோரும் வழக்கின் தீர்ப்பானது நாளை பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு பொறுப்பு தலைமை நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சபிக் அமர்வில் தீர்ப்பு வெளிவர உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த வழக்கானது வழக்கு தொடுத்தவர்கள் மட்டுமின்றி வழக்கு தொடுக்காத ஆசிரியர்கள் மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட வழக்கின் தீர்ப்பாகும். நாளை வெளிவரவுள்ள இந்த நானூறு ஆசிரியர்களுடைய பணிகோரும் வழக்கின் தீர்ப்பானது வழக்கு தொடுத்த ஆசிரியர்களிடையே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நாளை வெளிவர வெளிவரவுள்ள இந்த தீர்ப்பானது கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதினோரு ஆண்டுகளின் சட்ட போராட்டத்தின் ஒரு முடிவாக எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கு தொடுத்தவர்களுக்கு நல்லதொரு தீர்ப்பு கிடைத்து அவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக நல்லதொரு தீர்ப்பு வரும் என்று மிகுந்த எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் உள்ளது. கண்டிப்பாக நாளை வெளிவரவுள்ள இந்த தீர்ப்பானது வழக்கு தொடுத்தவர்களுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
இந்த வழக்கில்.
சிறப்பான வாதத்தை எடுத்து வைத்து வழக்கை நடத்திய வழக்கறிஞர் கவிதா ராமேஸ்வர் அவர்களுக்கும், இந்த வழக்கில் பங்கு பெற்ற ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும், இந்த வழக்கை வழிநடத்திய ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும், இந்த வழக்கை தொடர்ந்து கண்காணித்து வந்த ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வழக்கு வெற்றி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு ஆசிரியரும் பல்வேறு பிரார்த்தனைகளையும் வேண்டுதலையும் வைத்து வைத்து வந்துள்ளனர். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி.